அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப Protein ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு ஊற போட வேண்டியதுக்கு அளவு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே சொல்கிறேன் பாருங்கள். எல்லாமே கப்பில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த சைஸ் கரண்டி தான் நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். இந்த குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி பாசிப்பருப்பு, ஒரு குழிக்கரண்டி துவரம்பருப்பு, ஒரு குழிக்கரண்டி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மட்டும் நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு குழிக்கரண்டி பச்சரிசி, 4 வரமிளகா. இவ்வளோ தான், ரொம்பவே சிம்பிள் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் ஊற போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கரண்டி பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. அடுத்தது ஒரு கரண்டி துவரம்பருப்பு, அடுத்து ஒரு கரண்டி கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். ஒரு குழிக்கரண்டி பச்சரிசி, இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 4 வரமிளகாயும் சேர்த்துடலாம். இன்றைக்கி காரத்துக்கு நான் 4 வரமிளகா போட்டிருக்கேன். இத்தனை பருப்பு எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். மூடி வச்சுருவோம். இந்த பருப்பு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறணும். இப்போ கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். பாருங்கள், பருப்பு, அரிசி, வரமிளகா எல்லாமே நல்லா ஊறியிருக்கு. அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஊறின வரமிளகாயை சேர்க்கணும். மிளகாயை போட்டுட்டு மேலே பருப்பெல்லாம் சேர்க்கறது மூலமாக மிளகா நல்லா அரைஞ்சி வரும். இதோட கூடவே கொஞ்சம் பெருங்காயமும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி விட்டுற வேண்டாம். ஊறின தண்ணியவே கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஏன்னா அதில் அவ்வளோ அந்த பருப்பு ஊறின சத்தெல்லாம் இருக்கும். இந்த கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து இதை அரைச்செடுக்கணும். அதனால் தண்ணியை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கலாம். பாயில் பண்ணுறதுக்கு இட்லி பிளேட்டு ஃபுல்லாக எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ண மாவை ஒரு ஒரு கரண்டி எல்லா குழிலையும் நம்ம வந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து கொதி வந்துடுது. இந்த டைமில் நம்ம அந்த பிளேட்டை உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் இது வந்து வேகணும். ரெடியாகட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இந்த பிளேட் எடுத்து நம்ம வெளியே வச்சுருவோம். கூலாகட்டும். இப்போ இந்த இட்லி பிளேட்டு கம்ப்ளீட்டாக ஆறிடுத்து. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம மெதுவாக எடுத்து பார்க்கலாம். ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் ஒட்டாமல் அழகாக வரும் இட்லி மாதிரி. எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா இட்லியுமே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் ரெடியாக வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பீசஸாக கட் பண்ண போகிறோம். நான் வந்து இப்போ ஒரு இட்லியை ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு அப்படின்னு.
இப்போ அதை மறுபடியும் 2 பீசஸாக போட்டுக்கலாம். நான் ஒரு இட்லியை 4 பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு இட்லியை 6 பீஸாகவும் கட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா இட்லிக்கும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா இட்லிக்கும் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரெடியாக வச்சுட்டு இப்போ வந்து நம்ம கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய்யில் தாளித்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெயும் விட்டுப்போம். மொத்தமாக இப்போ நம்ம இதில் விடுற ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான். ரொம்பவே ஆயில் ஃப்ரீயான ஒரு டிஃபன் ரெசிபி. கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் தாளித்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் டைம் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இந்த மாதிரி செஞ்சு தரலாம். Protein ரிச்சான ரெசிபி. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பீசஸை அப்படியே தாளித்ததோடு உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டிதான். ஃபஸ்ட்டு தாளித்ததோடு எல்லாமே கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். அப்படியே நம்ம ரோஸ்ட் ஆகி சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆகிருக்கு. அப்படியே சேர்த்து நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பார்த்தாலே தெரியுது, ஃபஸ்ட்டு நம்ம போட்டதுக்கும் இப்போவும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நெய் வாசனையோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமை. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான ஒரு டிஃபன் இல்லை ஈவினிங் டைம் ஸ்நாக்குன்னு கூட கொடலாம். இதுக்கு பேர் Seeralam ரெசிபி. சீராளமை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.